உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee_rathinam. Veerappan seeman தொடர்பு, இப்படி ஒரு தலைப்பா? என்ன சொல்றீங்க? veerappan இறந்து 20 வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு, இப்ப வந்து சீமானுக்கும் வீரப்பனுக்கும் தொடர்பு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதற்கான தொடர்பு இருக்கு, அது உண்மை அப்படிங்கறதான் நம்ம சொல்ல வரோம். இந்த seeman அவர்கள் நடத்திய madukal manadu ரொம்ப சீரியஸான விஷயங்க. தமிழர்கள் அத்தனை பேரும் போற்றி வணங்கக்கூடிய ஒரு மாநாடு. என்ன விஷயம் அப்படின்னா, seeman ஏதோ வித்தியாசமா ஸ்டெண்ட் பண்றாரு அப்படின்னு தான் படிச்சவங்களுக்கு கூட தெரியுது. டீ கடையில காலேஜ் ஸ்டூடெண்ட்டை போயிட்டு இதை பத்தி நாம பேசணும்னா அவர்களுக்கு அதற்குண்டான எந்த விதமான தரவுகளும் தெரியல, அது சார்ந்த விவரங்கள் எதுவுமே புரியல. உண்மையிலேயே ஒவ்வொரு தமிழக கட்சிகளும் இந்த மாநாட்டை கொண்டாடி தீர்க்கணும். அப்படி ஒரு பயங்கரமான சீரியஸான விஷயம் இதுக்கு பின்னாடி இருக்கு. ஏன் நாம seeman அவர்களை புகழ்ந்து பேசுறதுக்காக இந்த வீடியோ போடுறோமா அப்படின்னா இல்ல, அவரோட அந்த கருத்தியல் புரட்சியில நாம ஒத்து போறோம். இத அடிப்படையா வச்சுதான் இந்த வீடியோ பேச போறோம். இதுல சீமானுக்கும் veerappan அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கு. seeman அவர்கள் நடத்திய madukal manadu எதற்காக அப்படின்னா, வனப்பகுதிகளுக்குள்ள காட்டு பகுதிகளுக்குள்ள மாடுகளை மேய்க்க கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு சட்டம் போடப்படுது. கிராமப்புறங்கள்ல மலைவாழ் மக்கள், பழங்குடி சமூக மக்கள் எல்லாமே எங்களோட வாழ்வாதாரமே ஆடு மாடு மேய்க்கிறது தான். ஏழைபாளைகள் ஆடு மாடு வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் 5 ஏக்கர் 10 ஏக்கர் வச்சிருந்தா ஏதோ விவசாயம் பண்ணி வைக்க இருக்கும், தட்டை இருக்கும், ஏதோ மாட்டுக்கு போட்டுக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கலாம். அவன் எல்லாமே ஏழைப்பாளைங்க. ஒரு ஆட்டுக்குட்டியை வித்து தான் கஞ்சி குடிச்சாகணும், மாட்டை வளர்த்து பால் கறந்து தான் கஞ்சி குடிச்சாகணும். இப்படி வெள்ளந்தியான மக்கள் அவர்களோட வாழ்க்கையில மண்ணள்ளி போடக்கூடிய வேலையை செஞ்சிருக்கு. இது எதுக்காக நாம veerappan அவர்களோட ஒப்பிட்டு பேசுறோம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஸ்டான்லி அணை, மேட்டூர் அணை கட்டப்பட்ட போது அதுக்குள்ள 64 கிராமங்கள் மூழ்கடிக்கப்பட்டுச்சு. 64 கிராமத்தை அழிச்சிட்டு தான் அந்த அணை அப்படிங்கிறத கட்டினாங்க. அப்போதைய பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த 64 கிராம மக்களை அந்த வனப்பகுதியில எங்க வேணாலும் போய் நீங்க குடிசை போட்டீங்க, காட்டை திருத்தி பண்ணையம் பண்ணீங்க, உங்களுக்கு பட்டா போட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மக்களும் அப்படிதான் இருந்தாங்க. அதன் பிறகு அந்த அவர்கள் விவசாயம் செய்த சொந்த ஊர் வந்து அணைக்குள்ள மூழ்கி போச்சு. அவங்களுக்கு பொழைக்க வழி தெரியல. அப்ப காட்டை நோக்கி போனவங்க ஏதோ அங்க கிடைச்ச சின்ன சின்ன விவசாயங்களை பண்ணிட்டு காட்டுல வேட்டை தொழில் செஞ்சாங்க, தேன் எடுத்தாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 1974க்கு முன்னாடி மானை சுடலாம், மான் வேட்டையாடலாம், சட்டபூர்வமாவே வேட்டையாடலாம். ஒரு வாய்மொழி உத்தரவு மட்டும் இருந்துச்சு. என்ன உத்தரவு அப்படின்னா, பெண்மானை வேட்டையாடக்கூடாது, அது இனப்பெருக்கத்துக்கு தடையா இருக்கும், ஆண்மானை வேணா வேட்டையாடிங்க அப்படின்னாங்க. என்னன்னா, ஆண்மான வேட்டையாடினா அது மட்டும் எப்படி இனப்பெருக்கத்துக்கு தடையா இருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி இங்க இருக்கு.
ஒரு பட்டி இருக்கு, 20 பெண் ஆடு இருக்குன்னா அதுல ஒரு கெடா இருந்ததுன்னா போதும், 20 பெண் ஆட்டிற்கான இனவிருத்திங்கிறத செஞ்சிடும். அதனாலதான் இந்த மான்களும் அப்படிதான். அதனால ஆண்மானை வேட்டையாடிக்கலாம்னாங்க. வேட்டையாடி கறியை வித்து 10 ரூபா பண்ணையம் பண்ணி பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. வீரப்பனும் அது மாதிரி அந்த மான் வேட்டையாடி முஸ்கோந்தி வேட்டையாடி அந்த கறியை வித்து சாப்பிட்டவங்க தான். 1974ல வனச்சட்டம் போட்டு மானை வேட்டையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை போட்டதா அவங்களுக்கு சோத்துக்கு பங்கம் வந்துருச்சு. அவங்க இருந்த கிராமத்தையும் அணை கட்டிட்டீங்க, போன இடத்துல வேட்டையும் ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் அவங்க எப்படிதான் சாப்பிடுவாங்க? அப்ப சட்டவிரோதமா மான் வேட்டையாட வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை வாங்குறது தடை அப்படிங்கிறதால மக்கள் வாங்க பயந்ததால அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போச்சு. அப்ப என்ன பண்றது? சரி, மான் கறியை கொண்டு போய் எங்கேயும் விற்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வேட்டையாடி பதுக்கி 10 நாளைக்கு வச்சிருந்துட்டுலாம் விற்க முடியாது. அன்னைக்கே வித்தாதான் உண்டு, இல்லாட்டி தூக்கி போட்டுட்டு தான் போகணும். இப்படி போயிடுச்சே பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் யானை வேட்டையை தொடங்குறாங்க. ஒரு சாதாரணமா பொழைக்கக்கூடிய மலைவாழ் மக்களை சட்டவிரோத ஆயுததாரிகளா மாற்றியது அன்றைய அரசாங்கம். அதுதான் அன்னைக்கு நடந்தது. வீரப்பன் அப்படின்னு ஒருத்தர் உருவாகிறதுக்கான சூழலை உருவாக்கி கொடுத்தது காலமும் இந்த அரசாங்கங்களும். அப்ப சட்டவிரோத வேட்டை, அதை தொடர்ந்து யானை வேட்டை. யானை வேட்டையாடின வீரப்பனை பிடிக்கணும் அப்படின்னாக்க இன்னொருத்தருக்கு காசை கொடுத்து இன்னொருத்தருக்கு துப்பாக்கியை கொடுத்து வீரப்பனை போட்டுருங்கிறது. வீரப்பன் பதிலுக்கு அவங்கள போடுறது. தலைமறை வாழ்க்கை, தேடல், மலைவாழ் மக்கள் பாதிக்கப்பட்டது. இப்படி பல சம்பவங்கள் அதுல அரங்கேறிச்சு. இப்ப இந்த விவகாரம் ஆடு மாடுகள் மாநாட்டுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். இப்ப ஆடு மாடுகளை வனப்பகுதிகளுக்குள்ள மேய்க்க கூடாது அப்படின்னா அதை தவிர வேறு தொழிலே தெரியாத அந்த அப்பாவி மக்கள், ஏழை மக்கள், பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் சோத்துக்கு என்ன பண்ணுவாங்க? அவர்களுக்கான மாற்று தொழிலை இந்த அரசாங்கம் எடுத்து கொடுத்துதா? இல்ல. அவர்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழிகாட்டுச்சா? இல்ல. அப்ப என்னதான் பண்ண முடியும்? இப்ப அவன் மாடு மேய்க்கிறான், வனத்துக்குள்ளேயே போக கூடாதுன்னா அப்புறம் அந்த மாடு பட்டினி கிடந்து சாவுமா? இல்ல எல்லாத்தையும் அடிமாட்டுக்கு போட்டுட்டு அவன் எத்தனை நாளைக்கு சாப்பிட முடியும்? 10 மாடு இருக்கு, 10 மாட்டை வித்தீங்கன்னா இன்னைக்கு அடிமாட்டுக்கு போட்டீங்கன்னா ஒரு மாடு 5000 எடுக்கிறனால 50,000. அவன் புள்ள குட்டிங்களுக்கு போதுமா அது? அவன் என்ன பண்ணுவான்? இருப்பிடத்தை விட்டு எங்கேயாவது அவனும் பஞ்சத்துக்கு போய் கூலி வேலை செஞ்சு பொழைக்கணும், வாழ்விய இடத்தை விட்டு அவனை விரட்டணும் அப்படிங்கிறதுக்கான வேலையா இது? இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடுக்கப்பட்டதுதான் சீமான் அவர்களோட இந்த மாடுகள் சார்ந்த மாநாடு அப்படிங்கிறது. வீரப்பன் விவகாரத்துல என்ன நடந்துச்சு? அவர்களோட அந்த வருமானம் பாதிக்கப்பட்டுச்சு, தொழில் முடக்கப்பட்டதால அவர்கள் ஆயுததாரிகளா மாறுறாங்க. இன்னைக்கு மாடு மேய்க்கிறதே தொழிலா வச்சிருக்க கூடியவர்களை நீங்க ஆயுததாரிகளா மாத்துறதுக்கான முயற்சிகளை செய்றீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்க இருக்கா இல்லையா? அப்பாவி தமிழர்கள் ஒரு எப்படி சொல்றது, வஞ்சமற்ற வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். அவர்களுக்கு அந்த வனம், அந்த காடு, அந்த மாடு, இதை தாண்டி எதுவுமே தெரியாது.
அவனை நீ மாடு மேய்க்காதன்னா அவன் என்ன பண்ணுவான்? வேட்டைக்கு போவானா? வேட்டைய தடை பண்ணியாச்சு. அப்ப அவன் மனித வேட்டைக்கு தானே திரும்புவான். தேவையற்ற வேலைகளை தானே அரசாங்கமே செய்து. இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வனச்சட்டங்கள், மாடுகள் மேய்க்கணும், அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் madukal manadu அப்படிங்கிற ஒரு சீரியஸான விஷயத்தை திரு seeman அவர்கள் கையில எடுத்தாரு. இது நம்ம ரொம்ப வியந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும். இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த வனச்சட்டம் போடுறாங்களே வனத்தை காக்கிறதுக்காக, மாடுகளை விடவா வனத்தை அதிகாரிகளால காப்பாத்திர முடியும்? இப்ப மாடு ஒரு பயிரை சாப்பிடுது அப்படின்னா அதோட செரிமான மண்டலம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. அது அப்படியே சாணமா போடும், அதுல இருந்து மறுபடியும் அது முளைச்சு வரும். இது ஒரு ரீசைக்கிள், இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். மாடுகள் போறதால வனம் அழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரெசார்ட் கட்டுறீங்க, எவ்வளவோ குவாரிகள் ஓபன் பண்றீங்க, இதாலதான் உங்களுக்கு வனம் அழியாதா? ஏலவாழ போய் மாடு மேய்க்கிறதாலதான் வனம் அழியுமா? ரெண்டாவது, இந்த மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள், இந்த காடு சார்ந்து வாழக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் வளர்க்கக்கூடியது தமிழர் நிலத்தை பூர்வீகமாக கொண்ட நாட்டு மாடுகள். இங்க ஜெர்சி, சிந்தி, ஓங்கோல்னு இறக்குமதி பசுக்கள் அப்படிங்கறதான் வளருது. இந்த இறக்குமதி செய்யப்பட்ட பசுக்கள் கொடுக்கக்கூடிய பால் எல்லாமே A1 பால். நம்ம நாட்டு மாடு காராம்பசுக்கள் கொடுக்கக்கூடிய பால் A2 பால். A2க்கும் A1க்கும் வித்தியாசம் என்ன? நம்ம நாட்டு மாடுகள் குறைவாதான் கறக்கும். நீங்க ஜெர்சி மாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 லிட்டர் கறக்கும். நம்ம நாட்டு மாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு படி தான் கறக்கும், 1 லிட்டருக்கே கம்மி. காலைல ஒரு படி, சாயந்தரம் முக்கால் படி தான் கறக்கும். அப்படிதான். ஆனா அந்த பால்ல இருக்கக்கூடிய அந்த A2 பால், காராம்பசுக்களோட பால், நாட்டு மாட்டு பசுக்களோட பால் A2 பால்ல அருந்தக்கூடியவர்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வராது, குழந்தையின்மை பிரச்சனை வராது. எல்லாத்தை விட முக்கியமானது சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது கிட்டகே வராது. சர்க்கரை வியாதினா என்ன? எல்லா வியாதிகளுக்குமான நுழைவு வாயில். Sugar is the gateway of all the disease. இது மருத்துவர்களே ஒப்புக்கொண்ட ஒரு உண்மை. இப்ப இந்த நாட்டு மாடுகளை எல்லாத்தையும் அழிச்சு மேல உள்ளனா என்ன பண்ணுவோம்? அடிமாட்டுக்கு தான் போவோம். அப்ப நாட்டு மாடு அழிஞ்சு போவோம். அப்ப எல்லாம் ஜெர்சி, சிந்தி, ஓங்கோல் இந்த பாலை தான் குடிக்கணும். அவனுக்கு சுகர் வரும். சுகரை தொடர்ந்து பல வியாதிகள் வரும். அப்ப அவன் ஆங்கில மருத்துவத்தை தேடி ஓடணும். மெடிக்கல் மாஃபியா இதற்கு பின்னணியில் இருக்கிறது. அதை தடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை அப்படின்னு நான் இதை பாக்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, நீங்க ஜல்லிக்கட்டு காலகட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பீட்டா அப்படிங்கிற ஒரு அமைப்பு மிருகவதை அப்படின்ட்டு வந்தானுங்க. ஆனா அந்த பீட்டா எத்தனையோ விலங்குகளை கொன்னு இருக்கு அப்படிங்கிறதும் தரவுகளோட ஆதாரங்களோட அந்த காலகட்டத்திலே எடுத்து பலரும் பேசினாங்க. அது உண்மையும் கூட. இப்ப இந்த சட்டத்திற்கு பின்னாடியும் பீட்டா மாதிரியான அமைப்புகள் ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா பீட்டா அப்படிங்கிறது இங்க விலங்கு காப்பக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடையாது. அது ஒரு மெடிக்கல் மாஃபியாவோட கைகூலி அமைப்பு. இந்த அமைப்பு இதுக்கு பின்னாடி இருந்து இந்த மாடுகளை எல்லாத்தையும் அழிக்கணும். முதல்ல ஜல்லிக்கட்டுக்கு தடைன்னு வந்தாங்க. தமிழர்கள் ஒருங்கிணைஞ்சு விரட்டி அடிச்ச பிறகு இப்ப அந்த வனப்பகுதியில ஆடு மாடுகள் மேய்க்க தடை அப்படிங்கிற ரூபத்துல வராங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இத உடைக்கணும்.
மிகப்பெரிய மெடிக்கல் மாஃபியா இருக்கு இங்க. குழந்தையின்மை பிரச்சனை அங்கங்க பாத்தீங்கன்னா வாடகை தாய், செயற்கை கருத்தரிப்பு அப்படின்னு தெருவுக்கு தெரு வருது. அந்த காலகட்டத்துல எந்த வசதியும் இல்லாம திண்ணையில உட்காந்து 15 புள்ளைய பெத்து போட்டாங்க. இன்னைக்கு ஒரு புள்ளைய பெக்கிறதுக்கு வக்கு இல்லை. காரணம் செயற்கை உரங்கள், இது மாதிரி இறக்குமதி செய்யப்பட்ட பசுக்களோட பால். இயற்கையோட ஒத்து வாழ்ந்த தமிழனை அதை இயற்கையை விட்டு வெளியேற்றக்கூடிய வேலைகளை மெடிக்கல் மாஃபியாக்கள் செய்யறாங்க. அதோட தொடர்ச்சி தான் இந்த மாடுகள் மேய்க்க கூடாது அப்படிங்கிறது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை எதிர்த்து இந்த மண்ணோட மகனா போராடக்கூடிய seeman அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் ஒரு மிகப்பெரிய நன்றியையும் சொல்லிக்கிட்டு தொடர்ந்து பேசுவோம்.